ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. 108 தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்ளும் அன்பு சீடர்களுக்கும் 48 தினங்களுக்கு ஆத்ம காயத்ரி நோன்பினை துவக்கிடும் அன்பு சீடர்களுக்கும் ஸ்ரீ அஷ்டலிங்கேஸ்வரர் வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ அஷ்டலிங்கேஸ்வரரே போற்றி போற்றி. ஆனந்தம் அருளும் ஈசத்துளிகளில் ஒருவராய் விளங்கும் அஷ்டலிங்கேஸ்வரரின் பூரண ஆசிகள். மானுடர்கள் தெய்வங்களை நாடியே செயல் புரிகின்றனர். தெய்வங்களோ மானுடர்களுக்கு நன்மை பயக்கும் செயல்களை ஏற்கின்றனர். ஆற்றல் பரிமாற்றம் என்பதே உன்னத வெளிப்பாடாகும். அஷ்டலிங்கேஸ்வரர் எனும் நாமம் ஏற்ற யாம் ஈசனின் ஒரு துளியாவோம். ஆத்மலிங்க ரூபங்களை ஏற்று பூஜித்த அன்பு சீடர்களின் சிரசினில் அகத்தியப் பெருமானின் துணை கொண்டு யாம் உட்பிரவேசம் கண்டோம். இத்தருணத்திலோ ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்கின்ற அன்பு மானுடர்களின் சிரசினிலே உருகி கரைந்து செயல்படவும் முனைகின்றோம். யாம் எமது தன்மை மற்றும் இயக்கம் குறித்தே எடுத்துரைப்போம். முதன்மையாக அஷ்டலிங்கேஸ்வரர் என்கின்ற ஓர் பாதரச அணுவினை குறித்தே அறிந்திடுங்கள். ஒரு மானுட ஆன்மாவினில் பல கோடி பாதரச துகள்கள் உண்டு. ஒவ்வொன்றும் ஓர் பணியினை ஏற்கும். அஷ்டலிங்கேஸ்வரர் எனும் நாமம் ஏற்ற உங்களுடைய ஆன்மாவின் ஒரு துளி பாதரச ஆற்றலானது 8 பாதரச கருப்பொருளினால் உருவான ஓர் உன்னத அணுவாகும். அனைவரும் அறிந்த வகையில் அஷ்டலிங்கேஸ்வரர் என்பது 8 திசைகளையும் நோக்கியே அமர்ந்த அணுவாகும். 8 அணுக்களை உள்ளடக்கிய யாம் இப்பிரபஞ்சத்தில் ஏற்றுள்ள பணியாது என்றும் ஸ்ரீசக்கர தியான நிலைகளை ஏற்றுள்ள மானுடர்களுக்கு எத்தகைய செயலினை ஆற்றுவோம் என்றும் ஏனைய மானுடர்களுக்கு யாமாற்றும் செயல் குறித்தும் அறிந்திடுக.
1. இப்பிரபஞ்சத்தில் யாம் ஆற்றும் பணி. இப்பிரபஞ்சத்தில் யாம் ஆற்றும் பணி என்பது காவல் காப்பது மற்றும் ஆற்றல் பரிமாற்றங்களை நிகழ்த்துவது என்பதாகும். இப்பிரபஞ்சம் முழுவதும் 8 திசைகளிலும் யாம் நிலைத்திருந்து ஆற்றல்களை பொழிந்திடுவோம். ஓர் சதுர வடிவம் என்பது எம்மால் உருவாக்கப்பட்ட ஓர் உன்னத நிலை என்றே அறிந்திடுக. எங்கெல்லாம் தெய்வங்களின் வீரியமான ஆன்ம ஆற்றல்கள் நிலைத்துள்ளனவோ ஆங்கே எமது 8 துளிகளும் சதுர வடிவினில் சூழ்ந்தே நிலைத்து அவ்வாற்றல்களை பாதுகாத்திடும். இப்பிரபஞ்சம் முழுவதும் எண்ணற்ற உயராற்றல்களின் தேக்கம் என்பது நிலைத்துள்ளது. எவ்விதம் மானுடர்கள் உயர்ந்த செல்வத்தினை பெட்டகத்தினில் இட்டு காக்கின்றனரோ அவ்விதமே யாமும் ஓர் சதுர வடிவ பெட்டகம் போன்று நிலைத்து செயல் புரிந்து அணுக்களின் உயரிய ஆற்றல்களை பாதுகாத்திடுவோம். ஈசன் எமக்கிட்ட பணியினை சிரமேற்று நிகழ்த்துவதினால் எமது அஷ்டபாதரசத் துகள்களுக்கும் ஈச ஆற்றல்கள் எத்தருணத்திலும் பூரணமாய் நிறைந்திருக்கும் வண்ணம் ஈசனின் பேராற்றல் எமக்கு அருளப்பட்டுள்ளது. ஓர் அணுவாய் நிலை நின்றிருப்பினும் யாம் ஆற்றல்களை பாதுகாக்க முற்படும் தருணங்களில் 8 அணுக்களாக பிரிந்து 8 திசைகளிலும் செயல்புரிந்து பாதுகாப்பினை அருளிடுவோம். ஓர் தெய்வத்தின் ஆன்ம ஆற்றல் எனப்படும் பாதரசக் குழம்பானது பேரொளியாய் நிலைத்திருக்கும் பகுதிகளிலெல்லாம் யாம் 8 திசைகளிலும் சூழ்ந்து நின்று காவல் புரிவோம். எத்தருணத்தில் அத்தெய்வீக ஆற்றலானது மாற்றுப் பணியினை ஏற்கின்றதோ அத்தருணம் வரை காத்திடுவோம். 2. ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்கின்ற அகத்தியரின் அன்பு சீடர்களின் சிரசினில் யாம் ஆற்றும் பணி.
இத்தருணத்தில் ஸ்ரீசக்கர தியானமதனை ஏற்றுள்ள அன்பு மானுட ஆன்மாக்களின் சிரசினில் ஒரு பாதரச துளியாய் உருமாறியே உட்புகுந்து நிலைத்துள்ளோம். இத்தருணம் முதல் உங்களது சிரசினில் 8 துகளாக பிளவுற்று 8 திசைகளிலும் நிலை நின்று ஸ்ரீ சக்கரம் போன்று ஓர் சதுர வடிவ பாதுகாப்பினை நல்கிடுவோம். எமது பாதரசத் துகள் என்பது உருகி கரைந்திடாது. எனினும் 8 துகளாக பிளவுற்று உங்களது சிரசின் மையத்தில் உள்ள உயிர்கூட்டினை சூழ்ந்து பாதுகாப்பினை நல்கிடும். இத்தருணத்தில் ஸ்ரீ அஷ்டலிங்கேஸ்வரரே போற்றி என்றே அழைத்து போற்றும் தருணத்தில் உள் மூளையின் மையத்தில் சதுர வடிவினில் 8 ஒளி துகள்களை அனைவருமே கண்டுணரலாம். மனம் ஒன்றி பூஜிப்பவர்கள் சத்தியத்தினை உணர்ந்திடுவர். உயிர் கூடாக உருமாறி தீவிர செயலினை ஏற்கும் ஆன்ம ஆற்றல்களை யாம் தீவிரமாய் பாதுகாப்போம். அண்ணாமலையார் என்றும் அருணாச்சல ஈஸ்வரர் என்றுமே போற்றப்படும் உங்களுடைய ஆன்மாவின் ஒரு பாதரச துளியானது உயிர் கூடாக உருமாறுவதினால் யாம் அஷ்டலிங்கங்களாக உருமாறி பாதரச கருவாகவும் ஒளியாகவும் நிலைத்து தீவிர பாதுகாப்பு செயலினை ஏற்றிடுவோம். ஏன் உயிர்கூட்டிற்கு பாதுகாப்பு என்பது அவசியமாகின்றது எனில், ஆன்மா எனும் ஜோதியானது உயிராய் நிலைத்து செயல் புரிவதினால் இயங்கு சக்தியானது உருமாறுகின்றது. எனில் உயரிய ஜோதியாய் நிலைக்கும் ஆன்மாவிற்கு இயங்குவதற்கு உரித்தான காவலும் அவசியமாகின்றது. யாம் எவ்விதம் காவல் காத்திடுவோம் எனில், எமது 8 வகை ஆற்றல்களை ஒளிக்கற்றைகளாய் உருமாற்றியே என்றுணர்க. 8 வகை ஒளியானது அதீத மின் அலைகளை ஏற்று உயிரின் கூடு எனும் பீனியல் சுரபிக்கு அரணாக விளங்கிடும். ஆன்மாவே உயிராக உருமாறி இயங்குவதினால் அதற்கு உரித்தான பாதுகாப்பு வளையத்தினை 8 திசைகளிலும் யாம் உருவாக்கியே நிலைத்திருப்போம். குருதியில் கரைந்து கலப்புற்று செயல்புரிய முனைந்திட மாட்டோம் என்றுணர்க. இனி வரும் காலங்களில் சத்தியயுகத்தின் மையம் நோக்கி பயணிப்பதினால் உங்களது உயிருக்கு உன்னத பாதுகாப்பு என்பதும் அவசியமாகும். அவற்றினையே யாம் அருளிடவும் முற்படுவோம். 3. ஏனைய மானுடர்களுக்கு யாம் ஆற்றிடும் செயல் குறித்தே அறிந்திடுக. முக்தி மார்க்கத்தினை நாடியே செயல் புரியும் மானுடர்களுக்கு யாம் எமது சரிபாதி ஆற்றல்களை வழங்கிடுவோம். ஏனைய மானுடர்களின் ஆன்மாவினில் கலப்புற்று அஷ்டலிங்கேஸ்வரத் துகளாகவே நிலைத்திருப்போம். எத்தருணத்தில் முக்தியினை நாடியே செயல்புரிய முனைகின்றனரோ அத்தருணத்தில் யாம் அவர்களது சிரசினையும் ஊடுருவி உட்சென்று உயிர்கூட்டிற்கு பாதுகாப்பு நல்கிடுவோம். பாதாளம் நோக்கியே பயணிக்கும் மானுடர்களுக்கும் யாம் ஒளிப்பாலத்தினில் நிலை நின்று ஈர்ப்பினை வழங்கி உயிரினை பாதுகாத்திட முனைந்திடுவோம். கலியுகத்தின் எல்லையில் ஸ்ரீ அஷ்டலிங்கேஸ்வரராகிய எமது செயல் என்பது வேற்று நிலைகளில் மாறுபடும். மானுடர்கள் ஏற்கும் செயலினை ஒத்தே எமது பணியும் அமைந்திடும். தீயவற்றையே ஏற்று செயலாக்கம் புரிபவர்கள் யாவரும் எமது பாதுகாப்பினை பெற்றுவிட இயலாது. எனினும் ஈர்ப்பினை வழங்கியே காத்திட முற்படுவோம். அனைவரும் உணர்ந்து ஏற்றிட உன்னதங்கள் பெருகிடும். ஸ்ரீ அஷ்டலிங்கேஸ்வரரின் பூரண ஆசிகள்.